நானூறு பாராளுமன்ற உறுப்பினர்களை தாண்டி அமர வேண்டும் என்பதிலே தெளிவா இருக்கிறீங்க அது எந்த மாற்று கருத்து யாருக்கு இல்லைங்கம்மா மோடி ஐயா வரணும் என்பதிலே நாம் தெளிவா இருக்கிறோம் மோடி ஐயா தான் வர போறாரு அப்படிங்கறது தெளிவா இருக்கிறோம் தாய்மார்கள் எப்பயும் தாய்மார்கள் ரொம்ப சரியா யோசிப்பாங்க இன்னைக்கு நம்முடைய வீட்டினுடைய பாதுகாப்பாக இருக்கட்டும் மத்திய அரசுடைய நலத்திட்ட பணிகளாக இருக்கட்டும் நம்முடைய குழந்தைகளுக்கு ஆனா எல்லாரும் கொஞ்சம் கொடி இறக்கிட்டாங்கன்னா மக்களுக்கு தெரியும் ஆனா எல்லா நம்முடைய கூட்டணி கட்சி நண்பர்களுக்கு குறிப்பாக தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய அன்பு சொந்தங்களுக்கு தலைவரே வந்ததுக்கு அப்புறம் என்ன அறிமுகம் தலைவரே இங்க கூட நிக்கிறாங்க கொடி இறக்கிட்டீங்கன்னா தாய்மார்கள் பாப்பாங்க கோச்சுக்காரு அண்ணா நம்ம பிஜேபி சகோதரர்கள் கொஞ்சம் கொடியை கீழே இறக்கிக்கணும் ஆனா மக்களுக்கு மறைக்கும் நான் கொடியை கீழ கீழே இறக்கிக்கணும் அது கொடியை கொஞ்சம் சைட்ல போயிருக்கா தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா நம் அனைவரும் தெளிவாக இருக்கின்ற மோடி அவர்கள்தான் தான் மறுபடியும் வரப்போகின்றார்கள் இந்த முறை இன்னும் பெரும்பான்மையாக இன்னும் அதிகமாக இன்னும் பலமாக வரப்போறாங்க ஐயா ஆண்டு காலமாக நம்முடைய ஆட்சியை எல்லோரும் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம்

மோடி அவர்கள் டெல்லியில பலமாக போது அவரை பயன்படுத்தி நம்ம ஊருக்கு என்னென்ன பிரச்சனையோ எல்லாத்தையும் தீத்தரணும் தண்ணி பிரச்சனை இருக்கு தீத்தரணும் ஆனமலை நல்லா இருக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இருந்து ஒரு செங்கல் கூட வைக்காம இருக்கிறாங்க அதுக்கு ஒரு பத்தாயிரம் கோடி ரூபாய் வேணும் அதிகம் வாங்கிட்டு அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு பவர்களும் காரங்க விசைத்தறைக்கு பிரச்சனை இருக்கு அதை சரி பண்ணணும் கைத்தறிக்கு பிரச்சனை இருக்கு சரி பண்ணணும் இதெல்லாம் கூட மோடி அவர்கள் போது இப்பவே சரி பண்ணணும் என்ன ஐந்து ஆண்டுகள் நாம் சரி செய்யவில்லை என்றால் ரொம்ப கஷ்டத்துக்கு போயிருவாங்க ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைக்கு சென்று விடுவோம் ஆனால் தாய்மார்களே உங்களுக்கு நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் இந்த முறை தேசியத்தில் மோடி அவர்கள் வலிமையாக அமரப்பட வேண்டும் அதே நேரத்தில் கோயம்புத்தூர்ல உங்கள் வீட்டு பிள்ளை உங்கள் அன்பு தம்பி அண்ணாமலைக்கு நீங்கள் வாதரவளித்து அளித்து உள்ளூர் பிரச்சனையிலிருந்து கோயம்புத்தூருடைய வளர்ச்சிக்கு ஒரு சேவை செய்வதற்கு என்னை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கின்ற தாழ்மையான கருத்து உங்கள் முன்னால் நம்பிக்கிறது பெரும் எழுச்சியோடு எப்பொழுதுமே நாம் சொல்வோம் இளைஞர்களும் பெண்களும் வீதிக்கு வந்துட்டாங்கன்னா அரசியல் மலர்ச்சி வந்துவிட்டது என்று அர்த்தம் இங்க இளைஞர்கள் முதல் தலைமுறை வாக்காளர்கள் பெரிய அளவில் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து பெரிய நம்பிக்கையோடு எல்லோருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றனர் நம்முடைய தென்னிந்தியு பிளாக்கினுடைய தலைவர் அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு அறிமுக தேவையில்லை ஒரு நீண்ட பாரம்பரியம் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியை நடத்திக் கொண்டிருக்கின்றனர் தேசிய ஆன்மீகம் இரண்டும் இரண்டு கண்கள் என்று இந்த தேர்தலில் அண்ணன் அவர்கள் முழுமையாக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பரப்புரைக்காக நிற்கிறார் எனக்கும் போட்டி போட வேண்டும் என்கின்ற இந்த தேர்தல் மோடி அவர்களை நானூறு அமர வைப்போம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நான் பார்த்துக் கொள்கின்றேன் என்று சொல்லி நமக்காக பிரச்சாரம் செய்து அண்ணன் திருமாறன் அவர்களுக்கு தெரிவித்துக் கொண்டு அண்ணனுடைய முழு அணி இங்கே வந்திருக்கின்றார்கள் எல்லோருக்கும் குறிப்பாக மாநில செயலாளர் அக்கள் ஐயத்தேவர் அவர்கள் கோவை மாவட்டம் முனிசாலை பாண்டியிலிருந்து இங்க இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் என்ன அண்ணன் பேரை சொன்ன பிறகு எல்லா பேரையும் சொன்னதாக நீங்கள் பாவித்துக் கொள்ள வேண்டும் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் அதே நேரத்துல நீங்க பாருங்க நம்முடைய சசிரேகா ரமேஷ் அக்கா பதினெட்டாவது வார்டினுடைய மாமன்ற உறுப்பினர் எளிமையானவர் சகோதரி எல்லோருக்கும் பணி செய்ய வேண்டும் என்று நினைக்க முடியும் ஆனா இன்னைக்கு பாருங்க பல்லிடத்தை பொறுத்தவரை நம்முடைய நகர்மன்ற உறுப்பினர் என்கின்ற ஒரே காரணத்திற்காக எந்த ஒத்துழைப்பு கொடுக்காம வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாங்க அதெல்லாம் இந்த முறை நீங்கள் பாராளுமன்ற உறுப்பினர் உங்களை அன்ப தம்பி அண்ணாமலை தேர்ந்தெடுக்கும் பொழுது நம் அக்காவுக்கு யாரு ஒத்துழைப்பு கொடுக்காம இருக்கிறாங்களோ அனைத்தையும் சரி செய்து முழு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு செஞ்சிடலாம் ஐயா காரணம் அவங்களுக்கு ஓ அக்கா மட்டும் பிஜேபி ல வந்து வந்துட்டாங்க பணம் கமிஷன் வாங்காம வேலை செய்யறாங்க எப்படின்னு பாத்திரலாம் அதையெல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் நீங்கள் உடைக்க வேண்டும் என்கின்ற ஒரு வேண்டுகோளை உங்களுக்கு வைக்கிறீங்க தமிழ் மாநில காங்கிரஸ் நகர தலைவர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் ஐயா இருக்கிறாங்க ஐயாவுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்து ஐயா அங்கே நின்று ஐயா ஐயாவுடைய தோழர்கள் எல்லோருக்கும் மக்கள் தலைவர் ஜி கே மூப்பனார் ஐயாவுடைய வந்து அண்ணன் ஜி வாசன் அவருடைய சீரிய மக்கள் பணியில தன்னை எல்லாம் இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள் அவர் நன்றி தெரிவித்து பாரதிய ஜனதா கட்சியுடைய நகர தலைவர் அண்ணன் வடிவேல் அவர்கள் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு நம்முடைய பூத்து தலைவர்கள் எல்லோரும் கூட கிளை தலைவர்கள் கடுமையாக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் மணி அவர்கள் யுவன் அக்ஷய் அவர்கள் வெம்பாய் அவர்கள் திருவேங்கடசாமி அவர்கள் நன்றி தெரிவித்து மூத்த நிர்வாகிகள் லட்சுமி நாராயணசாமி கனகராஜ் அவர்கள் நன்றி தெரிவித்து நாராயணசாமி நாயுடுயா இந்த ஊருடைய மிக பிரபலமான மனிதர் நிறைய பள்ளிக்கூடங்களை கட்டினாங்க அரசு ஆண்கள் பள்ளி பெண்கள் மேல்நிலை பள்ளி வடகுபாளையத்தினுடைய அரசு உயர் மேல்நிலை பள்ளி கல்வி தந்தை இந்த பகுதியில் அழைக்கக்கூடிய நாராயணசாமி நாயுடு ஐயா அவர்களுக்கும் கூட அவருடைய புகழ் என்றும் நிலைத்திருக்கட்டும் என்று சொல்லி வந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் நன்றி ஐயா மறந்துராதீங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நம்முடைய வெற்றி சின்னம் தாமரை என்பதை மறந்து விழாதீர்கள் தாமரைக்கு நாம இந்த முறை நீங்கள் வாக்களித்து ஐயா அவங்க அமர வைக்கணும் இங்க உங்க வீட்டு பிள்ளை அண்ணாமலை நீங்க ஜெயிக்க வைக்கணும் ஏன்னா உங்களுக்கு சேவை பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும் எல்லா பிரச்சனையும் தீர்ப்பதற்கு ஒரு தீர்வாக நீங்கள் அண்ணாமலையை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் நிறைய உங்களுக்கும் என்னுடைய சிறப்பு நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் நீங்களே வீட்டில் போய் அப்பா அம்மாட்டு தெளிவாக சொல்லிடுங்க தாமரை கூட்டு வரைக்கும் யாரையும் இன்னைக்கு நம்முடைய தேர்தல் பரப்புரை பலமே குழந்தைகள் தான் எல்லா இடத்துலையும் பெரிய அளவில் தாய்மார்கள அப்பாவெல்லாம் கூட்டிட்டு வந்துடுறாங்க அவர்களுக்கும் சிறப்பு நன்றி தெரிவித்து நம்முடைய சுல்தான்பேட்டை ஒன்றியத்தினுடைய கிழக்கு ஒன்றியத்தினுடைய எல்லா தலைவர்கள் மந்திரகிரி அவர்கள் சந்திரசேகர் அவர்கள் பரமேஷ் அவர்கள் ரமேஷ் அவர்கள் ரஞ்சித் அவர்கள் அவர்களோட ஐம்பது நபர்கள் இன்னைக்கு சுர்தான் பெட்டை கிழக்கு ஒற்றைய தலை இன அவர்களும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து இதே பகுதியில இந்தியன் பவர் லிட்டிங் ஃபெடரேஷன்ல நேஷனல் லெவல் சாம்பியன் இருக்கிறாங்க ரித்திகா ரித்திகா இங்க தெரியல என் வாழ்த்துக்கள் ஊர் எங்க ராஜா ஓப்பன் ராஜா ரொம்ப நன்றி ராஜா எவர் எவ்வளோ எவ்வளவு தூக்குங்க வெயிட்டு இருநூற்றி அங்க திராவிடத்தை தூக்கிட்டு இருக்கோம் ராஜா சேதலத்தை தூக்குவா தேங்க்யூ ராஜா பாய் நல்லா சேர்த்து பண்ணுவோம் தேங்க் நம்மளை சேர்ந்து பயணம் பண்ணுவோம் ஸோ நண்பர் அவர் பார்த்தீங்கன்னா லண்டன்லாம் போய் நமக்காக இந்தியாவுக்காக லண்டன்லாம் போய் மிகப்பெரிய ஒரு சாதனையை செய்து நாட்டினுடைய கொடியை உயர்த்தி பிடித்து உங்கூருக்காரரு அருமை சகோதரர் ரித்திக் இங்கே இருக்கிறாங்க நிறைய பதக்கங்கள் வாங்கியிருக்கிறாங்க ஒலிம்பிக்கில் போய் கோல்டு மெடல் வாங்கணும்னு தம்பி நீங்கள் அதான் எங்களுடைய சொல்லுங்க ராஜா சொல்லுங்க சதீஷ் மாஸ்டருக்கும் நன்றியை தெரிவித்து அண்ணா வாங்க தலைவா ரொம்ப நன்றிங்க அண்ணா ரொம்ப நன்றிங்க அண்ணா நம்ம சந்திரண்ணா தேங்க்யூ அண்ணா ரொம்ப நன்றிங்க கோச்சு கூடாது புகைப்படம் எடுக்க வேண்டும் என்கிற ஆசை வெயில்ல மக்கள் இருக்கிறாங்க அதனால யாரும் நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் பொதுமக்கள் வந்துடக்கூடிய குழந்தைகள் பெரியவர்கள் தாய்மார்கள் நன்றி தெரிவித்து கண்டிப்பா ஏப்ரல் ரொம்ப குறைவா இருக்கு எல்லா ஊருக்கும் போய் மக்களை பார்க்கணும் பெரியமானதோடு எங்களை வாழ்த்தி வழி அனுப்புங்க திரும்ப பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் உள்ளூர்ல வந்து உங்களை சந்தித்து விட்டு ஒரு டீ சாப்பிட்டு உங்களோட உட்கார்ந்து பிரச்சனையை பேசிட்டு போறேங்கம்மா ஒரு பெரிய மனதோடு எல்லாம் வாழ்த்து பண்ணி அனுப்புங்க ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி பாருங்க